Tamil news dot com.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
Selvan Mohammed Shayan பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம். ராணிப்பேட்டை பெல் நிறுவனத்தின் முன்னால் துணை பொது மேலாளர் திரு முகமது யூசுப் அவர்களின் பேரனும் திரு முகமது ஷாகீத் அவர்களின் மகனுமான செல்வன் முகமது ஷயான் மே பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை முகமது ஷயான் பிறந்த நாளை முன்னிட்டு வேலூர் சேண்பாக்கம் அன்னை தெரசா இல்லத்தில் டாக்டர் ஐடா ஸ்கடர் அறக்கட்டளை மூலமாக இரண்டு நாட்கள் இரவு உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அன்னதானம் வழங்கிய சத்துவாச்சாரியை சேர்ந்த திரு முகமது யூசுப் அவர்களின் குடும்பத்தினர் அனைவரும் கலந்து கொண்டு இரவு உணவு வழங்கினார்கள். பிறந்த நாள் காணும் செல்வன் முகமது ஷயானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து பிரார்த்தனை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் அன்னை தெரசா இல்லத்தின் தலைமை சிஸ்டர் அனபெல்லா தலைமையில் செல்வன் முகமது ஷயானுக்கு அன்னை தெரசா இல்லத்தின் சிஸ்டர்கள் மற்றும் முதியோர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து ஆசீர்வதித்தார்கள்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday,
நிகழ்ச்சியில் அறக்கட்டளை தலைவர் ஐடாஜி தவசீலன், அறக்கட்டளை ஆயுள் உறுப்பினர் திரு தெய்வநாதன், தொண்டார்வலர்கள் திரு ஆண்ட்ரூஸ், திரு வேலு, திரு மோகன், திரு சஞ்சய் குமார் உள்பட பலர் பங்கேற்றனர்.
இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.